அந்த திருமாலையாண்டான் திருவாய்மொழிக்கு அர்த்தம் சொல்லிண்டே வருவார். ரொம்ப நன்னா சொல்வார். ராமானுஜர் சிஷ்யரா உட்காந்து கேட்டுட்டு இருக்கணுமோன்னு கேட்பார். ஆனா நடுவுல என்ன சொல்வார், நன்னா இருக்கு, நீங்க சொன்னது ரொம்ப நன்னா இருக்கு, அர்த்தம் பிரமாதமா இருக்கு, அந்த பாசுரத்துக்கு இப்படி கூட அர்த்தம் சொல்லலாமே அப்படின்னு சொல்வார். இப்போ டீச்சர் இப்படி சொல்லும்போது ஸ்டூடெண்ட் இன்டெலிஜென்ட்டா ஒரு பதில் சொன்னா டீச்சருக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு தடவை சொன்னான். இவர் நித்தியப்படி திருவாய்மொழி காலக்ஷேபம் எடுக்கும்போது ஒரு திருமாலையாண்டான் ஒரு அர்த்தம் சொல்வார், ராமானுஜர் நன்னா இருக்கு, இப்படி கூட சொல்லலாமே, நன்னா இருக்கு, இப்படி கூட சொல்லலாமே தினமும் சொல்லின்னு வந்தார். திருமாலை ஆண்டானுக்கு என்ன இவன் இப்படி என்ன பாடா படுத்துறான் நம்மளை போட்டு. ஒரு நாள் கிளாஸ் எடுத்தாராம். கிளாஸ் எடுத்து முடிச்ச உடனே அந்த குழந்தைக்கு சொல்லணும் இல்லையா, இப்படி கூட சொல்லலாமேன்னு. கொஞ்ச நாளி ராமானுஜர் வாயை திறக்கல. இன்று விஸ்வாமித்ர சிருஷ்டி இல்லையோ, விஸ்வாமித்திரர் திரிசங்குக்கு ஒரு சிருஷ்டி பண்ணாரே, இன்னைக்கு புதுசா எதுவும் உனக்கு சொல்லலையோ? இல்ல இல்ல இருக்கு, கொஞ்சம் கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் கழிச்சு சொல்லலாம்னு இருந்தேன் நம்ம சொல்லிவிட்டார். திருமாலை ஆண்டான் பார்த்தார், இனிமே இவருக்கு கிளாஸ் எடுத்து பிரயோஜனமே கிடையாது, இவரா ஒரு அர்த்தம் சொல்லிகிட்டே இருக்கார், நமக்கு இதெல்லாம் பொருந்தாதுன்னு சொல்லிட்டு நேர திருக்கோஷ்டியூர் நம்பிக்கிட்ட கேட்டார். சுவாமி, நம்ம ராமானுஜன் இருக்காரே, அவருக்கெல்லாம் கிளாஸே இன்னும் எடுக்க மாட்டேன், ஏன்னா எந்த திருவாய்மொழிக்கு அர்த்தம் சொன்னாலும் இப்படியும் சொல்லலாமே அப்படியும் சொல்லலாமேன்னு ஒரு அர்த்தம் சொல்றார். திருக்கோஷ்டியூர் நம்பி கேட்டார், ஏதாவது ஒரு எக்ஸாம்பிள் கூட அப்படின்னு. உடனே ஒரு பாசுரத்தை எடுத்து, இதுக்கு நம்ம பெரியவாள்ல இப்படிதானே அர்த்தம் சொல்லியிருக்கா, ராமானுஜர் இது ஒரு அர்த்தம் சொல்றார் அப்படின்னு திருமாலையாண்டான் திருக்கோஷ்டியூர் நம்பி கிட்ட கம்ப்ளைண்ட் பண்றார். அப்போ திருக்கோஷ்டியூர் நம்பி சொன்னாரா, அவன் சொன்னது சத்தியம், இந்த அர்த்தம் சொல்லியிருக்கார் பாரு ராமானுஜர், இந்த அர்த்தத்தை நான் ஆளவந்தார்கிட்ட கேட்டிருக்கேன். ஏன்பா நானும் தானே ஆளவந்தார்கிட்ட கத்துண்டேன், அன்னைக்கு எனக்கு ஏன் தெரியல? நீ 2 நாள் லீவ் போட்டுட்டீர், அந்த லீவ் போட்ட போது மிஸ்டு நோட்ஸ் தான் இதெல்லாம், அதெல்லாம் நான் கேட்டிருக்கேன். ஆளவந்தார் சொன்னது இவருக்கு எப்படி தெரியும்? இவரை யாரென்னு நினைத்தீர்? ஆளவந்தாரே மறு அவதாரம் எடுத்தது போல் இருக்கக்கூடியவன் இவன்.